பன்னாட்டு புலிகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 29ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. பூனை இனத்தில் மிகப்பெரியது ஆகும். தாவர உண்ணிகளை உணவாக உட்கொள்கிறது. பெரும்பாலான புலிகள் இந்தியாவில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சதுப்பு நில காடுகளில் வாழ்கிறது. பகலை விட இரவில் சுறுசுறுப்பாக இருக்கும். மணிக்கு 56 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். 10 மீட்டர் வரை தாவி பாய்ந்து இரையை பிடிக்கும். இதனுடைய கர்ப்ப காலம் 93 முதல் 114 நாட்கள் ஆகும். புலிகளின் மொத்த ஆயுள் காலம் 26 ஆண்டுகள். புலிகளின் ரோமம், நகம், உடல் பாகத்திற்காக வேட்டையாடப்படுகிறது. 2020ஆம் ஆண்டு நிலவரப்படி புலியானது அருகிய இனம் என பட்டியலிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972இல் கொண்டுவரப்பட்டு 1972 முதல் புலிகள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மேலும் தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம், புலிகள் திட்டம் போன்றவை 1973இல் நிறுவப்பட்டது. இதுவரை 53 புலிகள் காப்பகம் நிறுவப்பட்டு உள்ளது. நன்றி.